வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் ராஜ்மா. இன்றைக்கி தக்காளி இல்லாமலே நம்ம ராஜ்மா எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு, நாலு மிளகா இத்தனை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பட்டை, ஜீரகம், தேஜ் பத்தா முதல்ல சாட்டே பண்ணிகிட்ருந்தோம். அது மேலே இந்த வெங்காயம்லாம் போட்டாச்சு. இப்போ தனியா பவுடர், ஜீரா பவுடர், மஞ்சள் பொடி, காரப்பொடி, இந்த நாலையும் உப்பு இது அத்தனையும் போட்டோம். நம்ம நல்லா அது பச்சை வாசனை போகிற மாதிரி அதை ஃப்ரை பண்ணிவிட்டு வெந்த ராஜ்மாவை நம்ம அதில் சேர்த்துடலாம். இது நல்ல ஒரு கொதி வரட்டும். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி தக்காளி இல்லாதனால இது வந்து டீலாவாக இருக்கும். நமக்கு வந்து நல்ல இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதுக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கோதுமை மாவை ஃபைனாக கரைச்சி அதை வந்து நம்ம இது கொதிக்கும் போது இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ராஜ்மாவோட கன்சிஸ்டன்சி வந்துடும். டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் கரம் மசாலா சேர்த்தா போதும். ராஜ்மா மசாலா வேணாலும் சேர்க்கலாம். புளிப்பே இல்லாமல் டேஸ்டியாக இருக்கணும்னா உங்களுக்கு கரம் மசாலா போட்டாலே போதும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வந்து எதுவுமே செய்ய தேவையில்லை. ராஜ்மா வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவசியம் செய்து பாருங்கள். இதை தவிர நம்ம வந்து ட்ரை சப்ஜியாக இன்றைக்கி வந்து ஷிம்லா மிர்ச் ஃப்ரை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஸ்பெஷல் வீட்டில் வந்து ருமாலி ரோட்டி. ஸோ ருமாலி ரோட்டிக்கு இது ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அவசியம் செய்து ட்ரை பண்ணுங்கள். Hope you enjoy this video. Thank you so much.